ஹாய் மக்களே, வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு சூப்பரான, ஆனா நிறைய பேருக்கு முழுசா தெரியாத ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். அது என்னன்னா, நம்மளோட அழகான புதுச்சேரி எப்படி இந்தியா கூட இணைஞ்சது தெரியுமா? ஏன்னா இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்ச பிறகும் புதுவை ஒரு தனி சாம்ராஜ்யம் மாதிரி தான் இருந்துச்சு. சரி, விஷயத்துக்கு வருவோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழுல நமக்கு சுதந்திரம் கிடைச்சாலும் இந்திய யூனியன் முழுமையடைய கொஞ்சம் காலம் ஆச்சு. ஏன்னா சில இடங்கள் அப்பவும் ராஜாக்களால இல்லன்னா வெளிநாட்டுக்காரங்க கையில தான் இருந்துச்சு. போர்ச்சுக்கல் கிட்ட கோவா இருந்தது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் போன்ற பகுதிகள்லாம் பிரெஞ்சு அரசாங்கத்தோட நேரடி கண்ட்ரோல்ல இருந்துச்சுங்க. ஆமாங்க, பிரெஞ்சுக்காரங்க தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்காம் ஆண்டு வரைக்கும் புதுவையை நேரடியா ஆண்டுட்டு வந்தாங்க. அங்க அவங்களுக்கான நிர்வாகம், சட்டம்னு எல்லாமே வேற மாதிரி இருந்துச்சு. ஒரு குட்டி பிரான்ஸ் மாதிரி தான் நம்ம புதுவை. ஆனா இப்படியே காலம் போயிட்டு இருக்குமா? போகல. புதுச்சேரி மக்களுக்கு மனசுல ஒரே ஒரு ஆசைதான், நம்ம ஏன் இன்னும் வெளிநாட்டு கண்ட்ரோல்ல இருக்கணும், நம்ம தாய்நாடான இந்தியா கூட சேரலாம்ல ன்னு நினைச்சாங்க. இந்த எண்ணம் தான் ஒரு பெரிய திருப்புமுனைய கொண்டு வந்துச்சு. புதுச்சேரியின் மக்கள் பிரதிநிதிகள் எல்லாரும் சேர்ந்து ஒண்ணு திரண்டாங்க. நம்மளோட விருப்பம் இதுதான், நம்ம இந்தியா கூட இணையணும்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. இது சும்மா சாதாரணமான தீர்மானம் இல்ல, இது மக்கள் மனசுல இருந்து வந்த ஒரு வரலாற்று முடிவு. இந்த தீர்மானத்தோட விளைவா ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்குல புதுச்சேரியின் நிர்வாகம் இந்தியாவிடம் உண்மையிலேயே ஒப்படைக்கப்பட்டது. De facto transfer. சரி, மக்கள் தீர்மானம் போட்டா மட்டும் போதுமா? அதுக்கு அதிகாரப்பூர்வமா அந்த பிரெஞ்சு அரசாங்கம் ஓகே சொல்லணும்ல. அதுக்கப்புறம் தான் சர்வதேச சட்டப்படியும் அது அங்கீகரிக்கப்படும். இப்படி கொஞ்சம் இழுபறிக்கு அப்புறம் கரெக்டா ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ரெண்டாம் வருஷம் நவம்பர் மாசம் முதலாம் தேதி பிரெஞ்சு அரசாங்கமும் இந்த இணைப்பிற்கு சம்மதம் கொடுத்து அதிகாரப்பூர்வமான ஒரு ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டுச்சு. அன்னைக்கு தான் புதுச்சேரி முறையாக டேஜூர் இந்தியாவுடன் இணைந்த ஒரு யூனியன் பிரதேசமா மாறுச்சு. அதனாலதான் நவம்பர் முதலாம் தேதியை புதுச்சேரி மக்கள் இப்போ வரைக்கும் ஒரு விசேஷ தினமா, ஒரு சுதந்திர தினமா கொண்டாடிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன பகுதி எவ்வளவு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் நம்ம தாய்நாட்டு கூட இணைஞ்சிருக்கு பாருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். புதுச்சேரிய பத்தி உங்களுக்கு வேற ஏதாவது சுவாரஸ்யமான தகவல் தெரிஞ்சா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல வேற ஒரு சூப்பரான தகவலோட பார்க்க போறோம். டாடா. மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.